VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுகவுல அடுத்த தலைவர் யார், அடுத்தடுத்த தலைவர் யார், அதுக்கு அடுத்த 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 தலைவர் யார் அப்படி என்பதை உடனடியாக திமுக தலைமை உறுதி செஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாம போய்கிட்டு இருக்கு. அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு வீடியோ ஷூட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, பள்ளி குழந்தைகளை பார்க்க போற இடத்துல அப்படியே தடுமாறி தட்டு தடுமாறி கீழே விழுந்திருக்கிறாரு. அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டுதான் அடுத்த தலைமையை நாம உடனடியாக உறுதி செஞ்சாகணும்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்களை உடனடியாக துணை முதல்வராக மாத்தினது. அது மட்டும் இல்லாமல் உதயநிதி துணை முதல்வராக மாற்றியதற்கு பின்னாடி இன்னொரு செய்தியும் இருக்கிறது. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை இளைஞர்கள் மத்தியில ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது திமுக மத்தியிலும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ அந்த விஷயத்தை சரி கட்டணும், நடிகர் விஜய் அவர்களுடைய வருகையால் ஏற்பட்ட ஒரு அதிர்வுகளை சரிப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் திமுக தலைமை என்ன பண்ணுதுன்னா உதயநிதியை துணை முதல்வராக ஆக்குது. விஜய் வருகையும் இவருடைய துணை முதல்வர் பதவியும் ஒரே சமகாலத்துல நிகழக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அப்ப உதயநிதி அவர்களை அடுத்த துணை முதல்வராக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அவர் அப்படியே படிப்படியா வந்த மாதிரி எம்எல்ஏ ஆனாரு, அமைச்சர் ஆனாரு, அப்புறம் துணை முதல்வர் ஆனாரு, அடுத்து முதல்வர் ஆவாரு. சரிங்களா? இப்படி படிப்படியா கொண்டு வந்ததாக இவர்கள் மக்கள் மத்தியில் அப்படியே பழகி விடுறாங்களாமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக இருந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் இருக்கும் வரை முதல்வர் வேட்பாளராக ஸ்டாலின் தான் இருப்பார் என்பதை நம்மளால உறுதியாகவும் சொல்ல முடியும். அதே சமயத்தில் ஒருவேளை அவர் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டால் அந்த இடத்தை நிரப்புவதற்கு உதயநிதி தயாராக இருக்க வேண்டும். உதயநிதி ஒருவேளை முதல்வர் வேட்பாளராக மாறிவிட்டால் உதயநிதி இடத்தை நிரப்புவதற்கு அவர்களுடைய வாரிசு தான் வரணும். மற்ற கொத்தடிமைகள்லாம் அங்க வேலையே கிடையாது. கொத்தடிமைகள்லாம் அவர்களுடைய பதவியை கனவுல கூட நினைச்சு பார்க்க கூடாது. கொத்தடிமைகள்லாம் கடைசி வரைக்கும் கொடி கட்டிட்டு அவர்களுக்கு குண்டி கழுவி விட்டு கொண்டு அவர்கள் காட்டுகிற இடத்தில் அப்படியே பாயணும், படுக்கணும், தூங்கணும், பெறலணும், உருளணும், அவ்வளவுதானே தவிர கொத்தடிமைகள் ஒருபோதும் தலைமை என்ற கனவை நினைச்சு கூட பார்க்க கூடாது. ஏன்னா யார் தலைவராகணும் யார் முதல்வர் ஆகணும்னு சொல்லிட்டு திமுக அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தான் முடிவு பண்ணணும், திமுக அவருடைய வாரிசுகள் தான் முடிவு பண்ணணும். கொத்தடிமைகள்லாம் அது ஒருபோதும் கனவுல நினைச்சு பார்க்க கூடாது. கடைசி வரைக்கும் நீ கொடி கட்டுறியா, முதல்வர் வாழ்கன்னு கூவுறியா, வாங்கின காசை பாக்கெட்ல போட்டியா, பிரியாணியை தின்னியா, சரக்கு அடிச்சியா, தூங்குனியா, அதோட இருந்துக்கணும். தலைமை பொறுப்பு பக்கம் வந்துடக்கூடாது. சரிங்களா? அதுல திமுகவினர் கரெக்டா இருப்பாங்க. அப்ப உதயநிதி அவர்கள் முதல்வர் வேட்பாளராக மாறிவிட்டால் அந்த இடத்தை நிரப்புவதற்கு இன்ப நிதியை தயார் செய்யணும். அப்ப இன்ப நிதியை தயார் செய்யணும்னாக்க இன்ப நிதியோட முகம் எல்லா மக்கள் மத்தியிலும் பதிவு வைக்கப்படணும், இன்ப நிதியை ஒரு பேசு பொருளாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ப நிதியின் மீது விமர்சனங்களை கொண்டு வருது, இன்ப நிதியின் மீதான செயற்கையான ஒரு விமர்சனங்களை கட்டமைப்பது, இன்ப நிதியினுடைய முகத்தை எல்லா தமிழக மக்கள் கண்ணிலும் அடிக்கடி படுமாறு அந்தந்த நிகழ்ச்சிகளை நடத்துவது போன்ற வேலைகளை திமுகவினர் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல முதல் ப்ரொமோஷன் வீடியோவை போட்டது யாருனாக்க கலாட்டா சேனல். அவங்க என்ன பண்ணாங்கனாக்க இன்பநிதி வந்து ஒரு காரை விட்டு இறங்கி ஒரு பத்து படிக்கிட்டு மேல ஏறி வராருங்க. அது ஒரு முப்பது செகண்ட் வீடியோவா அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுட்டு மாசாக என்ட்ரி கொடுத்த இன்பநிதி அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்து ஒரு வீடியோ போட்டாங்க. அது நல்ல வியூஸும் போச்சு. கொத்தடிமைகள்லாம் வழக்கம் போல இன்பநிதி வாழ்க, இன்பநிதி அப்படி வாழ்க, இப்படி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டோம். அடுத்த நிகழ்வு என்ன, இதை வந்து ஒரு பேசு பொருளா மாத்தணும், விவாதமா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டா ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில இன்பநிதியை கூட்டிட்டு போறாங்க.
துணை முதல்வர் பக்கத்துல இன்பநிதி உட்கார வைக்கப்படுறாரு. அவருக்கு பக்கத்துல அமைச்சர் மூர்த்தி உட்கார வைக்கப்படுறாங்க. துணை முதல்வருக்கு அந்தாண்ட பக்கம் கலெக்டர் சங்கீதா, மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் சங்கீதா அவர்கள் உட்கார வைக்கப்படுறாங்க. அதுல என்னென்ன கூத்துக்கள்லாம் நடந்துச்சு. இன்பநிதி அவர்களுக்கு சால்வை அணிவிப்பதும், அவர் சாப்பிட்டு இருக்கும்போது பிஸ்கெட் துகள்கள் தொடையில பட்டதும், அது அமைச்சர் மூர்த்தி அப்படி தொடையில அப்படி தடவி விடுறதும், கேமரா மட்டும் இல்லைனாக்க நம்ம அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் சொன்னார்ல, கேமரா மட்டும் இல்லைனாக்க அப்படியே இன்பநிதி காலில் விழுந்து காலை போட்டுச்சு நக்கு நக்குன்னு நக்கியிருப்பாரு நம்ம அமைச்சர் மூர்த்தி. இந்த மூர்த்தி யாருன்னா இவர் தான் நாங்களாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மூர்த்தி தான் ஆண்ட பரம்பரை. அதிகாரத்தின் காலில் நக்கக்கூடிய வேலையை பாக்குறவங்க தான் ஆண்ட பரம்பரை. இனிமே நீ ஆண்ட பரம்பரை எல்லாம் சொல்லிக்காத, இதெல்லாம் கேடுகட்ட அசிங்கம். இன்பநிதி வயசு என்ன, உன் வயசு என்ன, அமைச்சர் தானே நீ? இன்பநிதி கட்சியில எந்த பொறுப்புல இருக்காரு, அல்லது அரசு பதவியில எந்த பொறுப்புல இருக்கிறாரு? அவர் தொடையில அப்படியே பவ்யமா தடவி விடுறாராம், இவர் அப்படியே கேர் எடுத்துறாராம். பிள்ளைய பெத்த இன்பநிதியை பெத்த உதயநிதி கூட இந்த வேலையை செய்யல. ஆனா அமைச்சர் மூர்த்தி விழுது விழுது கவனிக்கிறாரு. அடுத்து அடுத்த அந்த சங்கீதாவுக்கு வருவோம். சங்கீதா அவர்கள் துணை முதல்வர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க இன்பநிதியுடைய நண்பர்கள் வராங்க. இன்பநிதி கூட இல்ல, இன்பநிதி நண்பர்கள் உட்காருவதற்காக மாவட்ட ஆட்சியரை, துணை முதல்வர் பக்கத்துல இருந்த மாவட்ட ஆட்சியரை அடிச்சு நாயை விரட்டுற மாதிரி போமா அந்த பக்கம் துரத்தி விட்டுட்டு இன்பநிதியோட நண்பர்கள் அந்த இடத்துல உட்கார்றாங்க. இதுக்கு முட்டு கொடுக்கும் விதமாக சங்கீதா அவர்கள் அற்புதமாக விளக்கம் கொடுக்குறாங்க. சங்கீதா அவர்கள் யார்கிட்ட திரும்ப வீரத்தை காட்டுவாங்க? விசிகா கிட்ட மட்டும் தான் அவங்களுடைய வீரத்தை காட்டுவாங்க. விசிகா எங்க கொடிக்கம்பம் நட்டாலும் புடுங்கி போடுவாங்க. விசிகா எங்க கொடிக்கம்பம் நட அனுமதி கேட்டாலும் தரமாட்டாங்க. இதற்கு காரணம் அமைச்சர் மூர்த்தி. அப்போ சங்கீதா அவர்கள் இன்பநிதி நண்பர்கள்ட்ட அவருக்கு வீரத்தை காட்டுங்க, உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வீரத்தை காட்டுங்க. ஆனா உங்க வீரத்தை எங்க காட்டுறீங்க? விசிகா கட்சி உங்க கூட்டணி கட்சி கிட்ட காட்டுறீங்க, அந்த தாழ்த்தப்பட்ட தலித் மக்கள் கிட்ட காட்டுறீங்க. அப்போ ஒரு மாவட்ட ஆட்சியரை தூக்கி வெளியில போட்டாங்க, மாவட்ட ஆட்சியரை அவமானப்படுத்துறாங்க. இந்த பக்கம் அமைச்சர் மூர்த்தி இன்பநிதியுடைய காலை நக்கி பிழைக்கிறார். இப்படிப்பட்ட சூழல்ல இன்பநிதி அவர்கள் ஒரு பேசு பொருளாக மாறுறாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தது என்ன பண்றாங்கனாக்க, இப்ப நமக்கு வந்த தகவலின்படி இன்பநிதி அவர்களை அடுத்த படத்தில் நடிக்க வைக்க, ஏன்னா படம் வந்து தமிழ்நாடு முழுவதும் போய் சேரும், இந்தியா முழுவதும் போய் சேரும். படம் என்பது ஒரு மிகப்பெரிய மீடியம் அப்படின்னு சொல்லலாம். மக்களை நேரடியாக கனெக்ட் பண்ணக்கூட ஒரு மிகப்பெரிய மீடியம். அப்படி ஒரு படம் இன்பநிதி நடிச்சிட்டாருன்னா அந்த படத்தை கலைஞர் டிவிலையோ சன் டிவிலையோ போட்டு போட்டு காட்டுவாங்க. எப்படி போட்டு போட்டு காட்டுவாங்க? ஏன்னா மக்கள் மனசுல அது பதியணும், அவருடைய முகம் பதியணும். ஏன்னா திடீர்னு கொண்டு வந்து அரசியல் விட்டாங்கன்னு சொல்லிடக்கூடாதுல. இது வந்து திமுகவுடைய பேட்டர்ன். திமுக வந்து ஒரு வெல் ஸ்ட்ரக்சர் ஆர்கனைசேஷனா நான் சொல்லுவேன். அது வந்து ஒரு நிறுவனம். அது என்ன பண்ணணும்னாக்க மக்கள் மனதை பழக்கப்படுத்தும். அது எப்படியெல்லாம் பழக்கப்படுத்துன்னு நான் சொல்றேன் பாருங்களேன். கலைஞர் கருணாநிதி அவர்கள் திரைக்கதை வசனங்கள் அதெல்லாம் எழுதினாரு. அதன் அதனால தமிழக மக்கள் மத்தியில ஒரு பேசுபொருளாகவும் இருந்தால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பழகிய முகமாகவும் இருந்தார். அதன் பிறகு அவருடைய ஸ்டாலின் அவர்களை தலைமைக்கு கொண்டு வரணுன்றதுக்காக ஸ்டாலின் அவர்களை முதல்ல படம் நடிக்க விட்டாங்க.
ஏன்னா அப்பதான் அந்த முகம் தமிழ்நாடு மக்கள் முழுவதும் பழக்கப்பட்ட முகமாகும், அந்த பழக வைக்கணும். ஸ்டாலின் அவர்கள் முதலில் படம் நடித்தார். அதன் பிறகு அவருடைய மகன் இருக்கிறார்ல உதயநிதி ஸ்டாலின், அவரும் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல படம் நடித்தார். படம் நடித்து தான் கொஞ்சம் கொஞ்சமா பொறுப்புக்கு வந்து இளைஞரணி பொறுப்புக்கு வந்து அப்புறம் எம்எல்ஏ ஆகி அப்புறம் அமைச்சராகி அப்புறம் துணை முதல்வர் ஆகி அடுத்து முதல்வர் ஆவார். அது இது வந்து பேட்டர்ன், இது திமுகவினருடைய ஒரு பேட்டர்ன். அந்த பேட்டர்னின் அடிப்படையில இப்ப இன்பநிதி அவர்களும் படம் நடிக்க போறாரு. அதற்காக பிரபல இயக்குனரிடம் சொல்லியிருக்கிறாங்க, நீங்க இன்பநிதியை வச்சு ஒரு படம் எடுக்கணும், அதுக்கு ஒரு நல்ல கதையை தயார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நான் ஃபண்டிங்ல நாங்க பண்றாங்க, ஃபண்டிங்கை பத்தி கவலைப்படாதீங்க, எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல, இன்பநிதியை வைத்து ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபல டைரக்டரிடம், அந்த டைரக்டர் யாருன்னு தெரியும், ஆனா உறுதிப்படுத்தாம நம்ம சொல்லக்கூடாதுன்றதுக்காக அந்த பேரை சொல்லல. அந்த டைரக்டர் கிட்ட அவர் ஒரு ஒரு மாஸ் டைரக்டர், சமீபத்திலே நிறைய ஹிட் படங்கள் ஹிட் படங்களை கொடுத்துட்டு வந்த டைரக்டர் தான் அவரு. அவர்கிட்ட பேசி இருக்கிறாங்க. அந்த டைரக்டரும் அப்படியே என்னங்க இவங்க எல்லாம் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவரும் ஒரு இரண்டாம் கட்ட மனதோடு சரிங்க நான் பாக்குறேங்க, நான் ரெடி பண்றேங்க கதையை அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டரும் அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டதாக செய்திகள் நமக்கு வந்திருக்கிறது. இப்படி பார்த்தா விரைவில் இன்பநிதி அவர்கள் படத்தில் நடிக்க விடுவாரு. இப்போ இன்பநிதி அவர்கள் ஒரு பேசு பொருளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அவருக்கான ப்ரமோஷன் எல்லாம் தொடங்கிடுச்சு. அடுத்து வந்து ஒரு படத்துல அவர் நிச்சயம் நடிப்பாரு. அந்த படத்தை பட்டி தொட்டி எங்கும் திமுக கொண்டு போய் சேர்க்கும். அந்த படத்தை கலைஞர் டிவியும் சன் டிவியும் போட்டு போட்டு மக்கள் மத்தியில் காட்டும். அடுத்து உதயநிதி அவர்கள் முதல்வராக மாறும்பொழுது உதயநிதி அவர்கள் வகித்த பொறுப்புகள் எல்லாம் அடுத்ததாக நம்ம இன்பநிதி அவர்களும் வருவாரு. இன்பநிதி சட்டமன்ற உறுப்பினர் ஆவாரு, அப்புறம் அமைச்சர் ஆவாரு, அப்புறம் இன்பநிதி முதல்வர் ஆவாரு. இதுதான் திமுகவுடைய எதிர்கால திட்டம். அடுத்து இன்பநிதியுடைய பிள்ளையும் வருவாரு. அவருக்கும் இந்த கொத்தடிமைகள் கழுவி விடணும், சரிங்களா? இப்பயும் நாங்க சொல்லி வச்சிருவோம், கொத்தடிமைகள் கழுவிதான் விடணும். அப்ப திமுகவில் தலைவர்கள் உருவாகுவது இல்லை, உருவாக்கப்படுகிறார்கள். அதுதான் ஒரு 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 நிறுவனம். அது வந்து ஒரு தனியார் நிறுவனம். திமுக என்பது ஒரு தனியார் நிறுவனம், அது மக்கள் இயக்கம் அல்ல. அதிமுக போன்ற ஒரு மக்கள் இயக்கம் அல்ல. அதிமுக ஒரு சாதாரண தொண்டனும் முதல்வராக முடியும் என்பதற்கு உதாரணமாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் திமுக அப்படிப்பட்டதல்ல. சாதாரண தொண்டனா நீ கடைசி வரைக்கும் சாதாரண தொண்டன் தான். அதற்கு உதாரணம் பலம் இருக்கு. இந்த கே என் நேரு இருக்கிறாரு, அவர் மகன் அடுத்து அரசியலுக்கு வர போறாரு. ஏவா வேலு இருக்காரு, அவங்க பிள்ளை அவங்க மாவன் அடுத்த அரசியலுக்கு வர போறாரு. இந்த துரைமுருகன் அமைச்சர் இருக்கிறாரு, அவங்க மாவன் அடுத்த அரசியலுக்கு வந்துட்டாரு, வந்து எம்பியா இருக்கிறாரு இப்போ. இது போலதான் பொன்முடி இருக்கிறாரு, பொன்முடி மகனும் அரசியலுக்கு வந்துட்டாரு. அடுத்து அன்பில் மகேஷ் இருக்காரு, அன்பில் மகேஷ் மகனும் வருவாங்க, இல்ல மகனும் இருந்தாலும் வருவாங்க. இப்படிதான். அதனால தொண்டன்கள் ஒருபோதும் தலைவராக முடியாது திமுகவில். ஏன்னா அது ஒரு தனியார் நிறுவனம். அப்பனுக்கு அப்புறம் புள்ள, புள்ளைக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரன், அப்படி தான் அப்படி போயிட்டே இருக்கும் வரிசையா. அதனால திமுக என்பது ஒரு தனியார் நிறுவனம் தான் தவிர அது வந்து ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு மக்கள் இயக்கமே கிடையாது திமுக. அடுத்த முதல்வர் யார், அதற்கு அடுத்த முதல்வர் யார் என்பது திமுகவுல கணிக்கப்பட்டு விட்டது. அது நிரந்தரமானதும் ஆகும். ஏன்னா திமுக குடும்பத்தை தவிர்த்து அதனுடைய தலைமை பதவி யாருக்கும் போயாது, போய்விடவும் கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பாங்க. அப்போ விரைவில் இன்பநிதி அவர்கள் படம் நடிக்க போகிறார் என்பது மிக உறுதியான செய்தி. இது நமக்கு வலுவான ஒரு தெரிந்த வட்டாரத்திலிருந்து வந்த செய்தி. அவர் படம் நடிக்க போறாரு, இயக்குநர்கள்கிட்ட கதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவர் படம் நடிச்சு அந்த படம் ஒரு ரெண்டு படம் நடிப்பாரு. அந்த படம் ரெண்டு படமும் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவர் கட்சியில ஒரு பொறுப்புக்கு வருவாரு. ஏன்னாக்க இப்பவே ஏன் இன்பநிதியை தயார் பண்றாங்கனாக்க, உதயநிதி அவர்கள் சமீப காலமா தான் அரசியலுக்கு வந்தாரு. ஒரு ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு உள்ளதான் அவருக்கு வந்து கட்சி பொறுப்புகள் வழங்கப்பட்டு எம்எல்ஏ, அப்புறம் அமைச்சர், துணை முதல்வர் இந்த ரேஞ்சுக்கு வந்தாரு. அவர் மீதும் சில விமர்சனங்கள் உண்டு, திடீர்னு கட்சிக்கு வந்தாரு, திடீர்னு பொறுப்புல இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பழி இன்பநிதி மேல வந்துவிடக் கூடாது என்பதுல திமுக தலைமை உறுதியாக இருக்கு. அதனால அவருக்கு சின்ன வயசு தான். அந்த சின்ன வயசா இருக்கும்போது அடிப்படை உறுப்பினர் கொஞ்சம் கொஞ்சமா பதவி கொடுத்து இவர் உழைத்து வந்தவர்ன்ற மனப்பான்மையை இந்த திமுகவினர் மத்தியில பதிய வைக்கணும், இந்த கொத்தடிமைகள் மத்தியில பதிய வைக்கணும் என்பதுல மிக தெளிவாக இருக்கிறது திமுக தலைமை. அதனாலதான் உடனடியாக இப்போல இருந்தே அவரை பழக்கப்படுத்துறாங்க. திமுகவினர் மக்கள் மத்தியில அவருடைய முகம் பதிய வைக்கப்படும் சொல்லிட்டு இப்போ இருந்தே பழக்கப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்பவே ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விரைவில் கட்சி பொறுப்பு முதல்ல ரெண்டு படங்கள் நடிச்சு அந்த ரெண்டு படங்கள் வெளியே வரும். அதுக்கப்புறம் கட்சி பொறுப்புல அவர் இணைக்கப்படுவார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்னும் ஒரு பத்து வருடத்திற்குள்ளேயே இன்னும் ஒரு பத்து வருடத்துக்குள்ளேயே எம்எல்ஏ ஆக்கப்படுவார். எம்எல்ஏவில இருந்து அமைச்சர் ஆக்கப்படுவார். அமைச்சர் இருந்து துணை முதல்வர் ஆக்கப்படுவார். துணை முதல்வர் இருந்து முதல்வர் ஆவார் என்பதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. கொத்தடிமைகள்லாம் இப்பவே இன்பநிதிக்கு பேனர் அடிக்க ஆரம்பிச்சிருங்க, இப்பவே கட் அவுட் வைக்க ஆரம்பிச்சிருங்க, இப்பயே இன்பநிதியினுடைய ரசிகர் மன்றத்தெல்லாம் இப்பயே ஆரம்பிச்சிருங்க. அதற்கும் கொத்தடிமைகள் தயாராக இருக்கிறார்கள். விரைவில் இன்பநிதி அவர்கள் அரசியல்ல பார்க்கலாம். விரைவில் அதற்கு முன்னாடி இரண்டு படங்கள் அவர் நிச்சயம் நடிப்பார். இது உறுதிப்பட்ட தகவல் தான், நீங்க பார்க்கலாம். திமுக என்பது ஒரு தனியார் நிறுவனம் தானே தவிர அது ஒரு மக்கள் இயக்கம் அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்கள் இயக்கம். அதுதான் உண்மையான அரசியல் கட்சியும் கூட. நன்றி.